Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், அவருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்பாது. நிச்சயமாய் ஒவ்வொரு நாளும் உங்களை இந்த வார்த்தை ஆசீர்வதிக்கிறதை நான் விசுவாசித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் தேவனுடைய வார்த்தையினாலே. காரணம், தேவன் வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தையை அனுப்பி குணமாக்குறார். அந்த வார்த்தையின்படி அவர் செய்து ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். ஆகவே இந்த காலை வேளையிலே மனம் சோர்ந்து மனம் கலங்கி போகாதிருங்கள். ஏன் என்ற கேள்விகள் இனி வராதபடிக்கு கர்த்தரிடத்திலே நீங்கள் உங்களை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் பேசுவார். இந்த காலை வேளையிலே உங்களுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார், பிரச்சனைகளை அறிந்திருக்கிறார், யுத்தங்களை அறிந்திருக்கிறார், போராட்டங்களை அறிந்திருக்கிறார், பற்றாக்குறைகளை அறிந்திருக்கிறார், உங்களுடைய வேதனைகளை அறிந்திருக்கிறார். அதன்படி உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்து உங்களை கர்த்தர் பக்கம் கொண்டு வருகிறார். பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். கர்த்தர் ஆலோசனை கர்த்தர். சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லு. நிறைய விழுந்து போகிற சூழ்நிலையை பார்க்குறோம். வேலையில், குடும்பத்தில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், இன்னும் பின்மாற்றத்தில், சில பாவத்தில், சில போராட்டத்தில், சில குழப்பத்தில், சில பிரிவினைகளில், நஷ்டத்தில், இப்படி பல விதத்தில் விழுந்து போகிற கூட்டத்தை பார்க்குறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நம்மை ஆசீர்வதிக்க, நம்மை விடுவிக்க, நம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவர் ஆலோசனை கர்த்தராயிருக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது யோர்தான் கரை புரண்டு வந்த நேரத்தில் யோசுவாவும் ஜனங்களும் அதை கடந்து போக வேண்டும் என்று தேவன் சித்தம் வைத்திருந்தார். ஆனால் அவர்கள் காத்திருந்தார்கள். கர்த்தர் யோசுவாவிடம் ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு யோர்தான் நதி கரை ஓரத்தில் அந்த தண்ணீரில் கால் வைக்கும்படி ஆலோசனை கொடுத்தார். ஜனங்கள் அதை பின்பற்றும்படி சொன்னார். அப்படியே செய்தார்கள். யோர்தான் பின்னிட்டு திரும்பி வழி உண்டாகுனது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ஆலோசனைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள், அற்புதமாய் கர்த்தர் நடத்துவார். ஆலோசனையிலே எல்லா தடை நீங்கி போகும்.
இரண்டாவதாக பாருங்கள், ஆண்டவர் யுத்தம் பண்ணுவதற்கு பலன் இருந்தும் ஆயுதங்கள் இருந்தும் சேனைகள் இருந்தும் யோசபாத் ஜெபிக்கிறான். ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கும் பொழுது ஆலோசனை கொடுப்பார். ஆண்டவரிடத்திலே நாம் கேட்கும் பொழுது ஆலோசனை கொடுப்பார். பாருங்கள், நீ யுத்தத்துக்கு கூட்டங்கள் வந்து நின்றாலும் நீ முதலாவது அந்த ஆராதனை சேனையை முன்னிறுத்துன்னு சொல்லி பாடல் குழுவை முன்னிறுத்தி ஜெயம் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது அவர் சித்தத்தின்படி நம்மை நடத்துவார். கலங்காதிருங்கள். ஒன்றுமில்லாத வெறுமையான படகு, காலியான படகு, ஒரு மீன் கிடைக்காத வலையிலே ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடு, கர்த்தருடைய வார்த்தை வாசியுங்கள், ஆலோசனை கொடுப்பார். இல்லாத இடத்திலே ஒன்றை உருவாக்கி ஆசீர்வதிப்பார். 2 படகு நிரம்ப மீன்கள், ஆசீர்வாதம், ஆத்துமாக்கள், இன்னும் மேன்மைகள். கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் கைவிட மாட்டார். விழுந்து போக பண்ணுகிறவன் சாத்தான். விழுந்த இடத்திலே நம்மை தூக்கி நிறுத்துகிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜனங்களுக்கு மத்தியிலே, குடும்பங்களுக்கு மத்தியிலே, வேலை ஸ்தலங்களுக்கு மத்தியிலே, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மத்தியிலே எங்காவது நீங்கள் விழுந்திருந்தால் கலங்காதிருங்கள். இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள், தூக்கி நிறுத்துவார். காரணம், சாத்தான் விழுந்து போனவன் இன்றைக்கும் அவன் விழுந்து போகிறான். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, ஒரு விசை கூட இந்த காலை வேளையில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேரையும் குடும்பத்தையும் வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஆலோசனை இல்லாமல் சிக்கிக்கொண்ட காரியம், ஆலோசனை இல்லாமல் விழுந்த காரியம், ஆண்டவரே வாலிப பிள்ளைகள் பாவத்திலே சிக்கிக்கொண்ட காரியம், ஆண்டவர் விட்டு தூரமான காரியம் எதுவாய் இருந்தாலும், ஆண்டவரே கடனில் சிக்கின காரியம், சம்பாத்தியத்தில் ஆண்டவர் சம்பாதித்த பணமெல்லாம் இழந்து போன காரியம், ஆலோசனை கேட்டிருந்தால் இப்படி ஆயிருக்குமா என்று இன்றைக்கு யோசிக்கிற நிலைமை, ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, யாரும் எனக்கு ஆலோசனைக்கு இல்லையே என்று ஏங்குகிறவர்கள், நான் என்ன செய்வது, யாரிடத்தில் போய் ஆலோசனை கேட்பது என்று சொல்லி கலங்கி குழப்பமா இருக்கிற ஒவ்வொருவரின் தொடுவீராக. நீர் நல்ல ஆலோசனை கர்த்தராய் வெளிப்பட்டு, பிரயோஜனமானதை போதிக்கிற கர்த்தராய் வெளிப்பட்டு, ஆண்டவரே சத்திய வார்த்தையிலே வெளிப்பட்டு, அன்றைக்கு யோசுவாவுக்கு, யோசபாத்துக்கு, ஆண்டவரே சீமோனுக்கு நீர் ஆலோசனை கொடுத்ததினாலே ஆண்டவரே யோர்தானை கடந்து போக செய்தீர். ஆண்டவரே யுத்தத்திலே ஜெயம் கொடுத்தீர். அதே நேரத்திலே இழந்து ஒன்றுமில்லாத நேரத்திலே இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தீர். முதலாவது உம்முடைய ஆண்டவரே ஆலோசனைக்கு கீழ்ப்படியும் ஆண்டவரை காத்திருக்கவும் உதவி செய்வீராக. இரண்டாவது உம்மை நோக்கி ஜெபிக்கிறதற்கு கிருபை செய்வீராக.
உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உம்முடைய வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் தொடும், பலப்படுத்தும். இனி ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் உம்மிடத்திலே காத்திருந்து ஜெபித்து ஆலோசனை கேட்டு அதன்படி வாழ உதவி செய்யும். பாவத்திலே விளைவிக்கிற சாத்தான், குழப்பத்திலே விளைவிக்கிற சாத்தான் இன்று முதல் விழுந்து போவானாக. அவனுடைய திட்டங்கள் விழுந்து போவதாக, அவனுடைய கிரியைகள் விழுந்து போவதாக. அவன் திறந்து வைத்திருக்கிற இந்த வழிகள் அடைக்கப்பட்டு குழப்பங்கள், பிரிவினைகள், சுயங்கள், மாம்சங்கள் உடைந்து போட்டோம். கல்வாரி சிலுவையிலே ஜெயமெடுத்த இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவரையும் தூக்கி எடுத்து நிறுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஆலோசனை கர்த்தராய் வெளிப்பட்டிருக்கிறார். கலங்காதிருங்கள்.